إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وسلم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني. புகழ்ந்த வண்ணம் இன்னும் அன்னாரின் தூதராம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும் அன்னார்களை பின்பற்றி நடந்து வந்த சத்திய உத்தம சஹாபா பெருமக்கள், தாபின்கள், தபா தாபின்கள், அவுலியாக்கள், அன்பியாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முத்தகீன் மேலும் நல்லடியார்கள் மீதும் உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தி என்னும் சமாதான மழை என்றென்றும் நிகழ்ந்து கொண்டே இருக்கட்டுமாக. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு பெண்கள். பெண்களை பற்றி தான் நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். முதல் மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா இந்த பூமியில் படைக்கின்றார். முதல் முதன்மையாக படைக்கப்பட்ட பொழுது அவர்கள் தனிமையில் சுற்றி கொண்டு திரிந்து கொண்டிருக்கும் பொழுது எந்த ஒரு நிவர்த்தியும் ஆகவில்லை, பூர்த்தியாகவில்லை. ஏதோ தனிமையில அவங்க யாருக்கு சொர்க்கத்தை சுத்தி திரிகிறாங்க. இதுபோல இருக்கும் பொழுதுதான் இவர்களுக்காக வேண்டி அல்லாஹு தஆலா துணையை தேர்ந்தெடுக்கின்றான். எதிலிருந்து? அவர்களுடைய விழா எலும்பிலிருந்து அல்லாஹு தஆலா துணையை தேர்ந்தெடுக்கின்றான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பெண்கள் இல்லாமல் ஆண்கள் பூர்த்தியாகுவது என்பது கிடையாது. ஒரு ஆண் முழுமை அடைய வேண்டும் என்றால் பெண் என்பது அவசியமாக இருக்கின்றது. பெண் இல்லாத ஒரு ஆணை நாம் எப்பொழுதும் காண முடியாது. அதே சமயத்தில் ஆண் இல்லாத பெண்ணையும் நாம் விட்டுவிட முடியாது. ஏனென்றால் பெண்ணாகப்பட்டவள் இவர்கள் மகளாகவும் மனைவியாகவும் தாயாகவும் பல ரூபங்களில் இவர்கள் வலம் வரக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஒரு ஆண் தனிமையாக இருந்து விடுவான்.
ஒரு ஆண் எப்படியும் வாழ்ந்து விடலாம் என்பதாக தனிமையாக இருந்து வாழ்ந்து விடுவான். ஆனால் பெண்ணாகப்பட்டவள் என்று சொல்லக்கூடியவர்கள் இவர்களில் சார்ந்தவர்களாக இருப்பார்கள். ஒன்று மகளாக இவள் சார்ந்திருக்க வேண்டும், அல்லது மனைவியாக சார்ந்திருக்க வேண்டும், அல்லது தாயாக சார்ந்திருக்க வேண்டும். இவர்களுடன் சார்ந்திருந்தால் தான், ஆண்களுடன் இணைந்திருந்தால் தான் பெண் பெண்ணாக இருக்க முடியும். இது மார்க்கம் சொல்லக்கூடியது. அதனால் தான் எந்த ஒரு இடத்திலும் சரி பெண் வெளியே செல்ல வேண்டுமேயானால் மகரமில்லாத நபர்கள் என்று நீங்கள் செல்லாதீர்கள். ஒண்ணு அவங்க கணவனுடன் செல்ல வேண்டும், அல்லது தன்னுடைய மகனுடன் செல்ல வேண்டும், அல்லது தன்னுடைய சகோதரனுடன் செல்ல வேண்டும், தன்னுடைய தந்தையுடன் செல்ல வேண்டும். இது போன்று இருக்கக்கூடிய நபர்களுடன் தான் இவர்கள் செல்ல வேண்டும். தனிமையாக பெண் என்பது செல்லக்கூடாது. ஏன் இது நம்ம நினைக்கிறத பார்க்கலாம், பெண்ணுக்கு ஏதோ அநீதம் இழைக்கிறாங்க, இஸ்லாம் ஒரு பழமைவாதத்துறை பேசக்கூடியதாக இருக்கின்றது என்பதாக எண்ணிக்கொண்டு பேசலாம். ஆனால் இஸ்லாம் எந்த ஒரு இடத்திலேயும் இந்த பழமைவாதம் என்பதாக இவர்கள் சொல்லக்கூடியதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் பெண்களுக்குரிய செய்ய செய்யக்கூடாது அநீதிகள் செய்யக்கூடாது என்பதாக அல்லாஹு தாலா சூரத்தின் நிசாவின் ஆயத்தின் மூலியமாக அல்லாஹு தாலா முடிவு செய்து காட்டுகின்றான். இந்த சூரத்தில் நிசா என்று சொல்லக்கூடிய அத்தியாயங்களில் பார்க்கக்கூடிய சமயங்களில் பல்வேறு சட்டங்கள் வருகின்றது. மனைவியாக மகளாக பல்வேறு சட்டங்களை அல்லாஹு தாலா எதிர்கொண்ட பெண் சமூகத்தை பற்றி இந்த இஸ்லாம் ஒரு விடியலை ஏற்படுத்தியது என்பதை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். ஒரு பெண் அனாதையாக இருந்து அவள் அழகாகவும் இருந்தால் அவளை பராமரிக்கும் வழி அந்த பெண்ணை மகளில்லாமல் திருமணம் செய்ய முடிவெடுத்துக் கொள்வார்கள். முன்னால் என்ன செய்வாங்க? முன்னால் உள்ள காலகட்டங்கள் எப்படி இருந்துச்சு? ஒரு அனாதை பெண் இருக்குது, யாருமே இல்லை, அவங்களுக்கு தாயும் இல்லை, தந்தையும் இல்லை, எந்த ஒன்றும் இல்லை, சகோதரரும் இல்லை, யாரும் இல்லை அப்படின்னா அவர்களுக்கு வழியாக அந்த குழந்தையை தத்தெடுத்தல் போன்று எடுத்துக் கொள்வார்கள். அவருக்குரிய பொருளாதாரத்தை இவர்கள் பாதுகாப்பது கொண்டு வருவார்கள். இது அனாதைகளை தத்தெடுத்துக் கொள்வது, தன்னுடைய வளர்ப்பு குழந்தையாக எடுத்துக் கொள்வார்கள். இப்ப இந்த குழந்தையை திருமணம் முடித்து என்பது வைக்க மாட்டார்கள், இவர்கள் திருமணம் முடித்துக் கொள்வார்கள். திருமணம் முடித்துக் கொள்வது மட்டுமல்ல, அவர்களுக்கு மகள் என்பது கொடுக்க மாட்டார்கள். அடுத்து ஒன்னு விஷயம் என்ன, இவங்க வேற ஒருத்தருக்கு அப்படியே திருமணம் முடிச்சு வச்சா அவர்களிடம் மகரை இவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். அந்த பெண்ணை கொடுக்காம மகரை பெற்றுக்குவாங்க. இப்படிலாம் அநீதங்கள் செய்து கொண்டிருந்தது. அப்ப இஸ்லாம் இதை வந்து வரையறை செய்தது, நீங்கள் இப்படி செய்யக்கூடாது, இது ஏழைகளுக்கு எத்தீம்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அநீதம் என்பதாக அல்லாஹுடைய திருவசனங்கள் வலியுறுத்தி காட்டுகின்றது. என்பதாக ஆரம்பிக்கக்கூடிய இந்த வசனங்களின் தொடர்ச்சியாக மூன்று வசனங்களை அல்லாஹு தஆலா சுட்டி காட்டுகின்றார். இவர்களுக்கு நீங்கள் இப்படி அநீதம் செய்யக்கூடாது, அநீதம் செய்வது என்பது கூடாது. நீங்கள் அவர்களுக்கு திருமணம் முடிக்கக்கூடிய சமயங்களில் மகரை கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு அந்த எத்தீமர்களுக்கு நீங்கள் மனமுடித்து வைத்தால் மகர் கொடுக்காமல் இருப்பீர்களானால் நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா சொல்றான், நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். மகர் கொடுக்க முடியாது அப்படின்னா இந்த பெண்ணை நீங்க விட்டுருங்க, அடுத்தவங்களுக்கு நீங்க திருமணம் முடிச்சிருங்க, மகரை அவர்கள் வாங்கிக் கொள்ளட்டும். அல்லாஹு தஆலா அதை தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். இது மட்டுமல்ல, இந்த பெண்களுக்குரிய நான்கிற்கு மேல் மனைவியர்களை நீங்கள் மணமுடித்துக் கொண்டு அநீதமாக நடக்காமல் இருந்த மக்களை பற்றி, நீதமாக நடக்காத மக்களை பற்றி அல்லாஹு தஆலா எச்சரிக்கின்றார். நாலு மனைவியர்களை மணமுடிக்கின்றார்கள், இவர்கள் நீதமாக நடந்து கொள்ளவில்லை என்றால் இவர்களை மார்க்கம் எச்சரிக்கின்றது. அல்லாஹ் எச்சரிக்கின்றான், அவருடைய வசனங்கள் மூலியமாக எச்சரிக்கின்றான். எப்படி? வயின் ஹிப்தும் அல்லா தஅதிலு, நீங்கள் அவர்களிடத்தில் நீதமாக நடக்க முடியவில்லை என்றால் ஃபவாஹிதத்தன், நீங்க ஒரே ஒரு திருமணத்தை மட்டும் நீங்கள் முடித்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு ரெண்டு மனைவியர்களை முடிக்கிறார்கள் வைங்க, இஸ்லாம் வந்து நாலு பொண்ணை கட்டிக்கலாம்னு சொல்லியிருக்குங்க. நாலு பொண்ணை கட்டிக்கலாம், திருமணம் முடித்துக்கலாம் சொல்றது உண்மைதான். எப்படி இருக்க வேண்டும்? நான்கு நபர்களுக்கும் பொருளாதார ரீதியும் சரி, இவர்களுடைய ஆசைகள் ரீதியிலும் சரி, இன்ப ரீதியிலும் சரி, அனைத்திலும் சமமாக நடத்தப்பட வேண்டும். யாருக்கு ஒருத்தவங்களுக்கு கூட ஒருத்தவங்களுக்கு குறைச்சி என்பது கூடாது. ஒரு நாள் இந்த முதல் மனைவியிடத்தில் காலம் இவன் கழித்தால் இரண்டாவது நாள் பொழுதை இரண்டாவது மனைவியிடத்தில் கழிக்க வேண்டும். இங்க மீன் வாங்கி கொடுத்தா அங்கேயும் மீன் தான் வாங்கி கொடுக்கணும். இங்க வஞ்சிர மீனை வாங்கி கொடுத்து போட்டு அங்க வந்து சூர மீனை வாங்கி கொடுக்க கூடாது.
புரியுதுங்களா? நான் மீன் தாங்க வாங்கி கொடுத்தேன், முதல் மனைவிக்கு மீன் வாங்கி கொடுத்தேன், ரெண்டாவது அப்படி இல்லை. இங்க கால் கிலோ கறி எடுத்து கொடுத்துட்டு அங்க வந்து அரை கிலோ எடுத்து கொடுக்குற, அது கிடையாது. இது நீதம் கிடையாது. எல்லா நபர்களுக்கும் ஒன்று போல் செய்ய வேண்டும். அது உடைகளாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், இடமாக இருக்கட்டும், எல்லா விஷயத்திலும் அவர்களை சரிவர நீங்கள் நடத்தப்பட வேண்டும். அதனால உங்களுக்கு முடியாது. அல்லாஹ் சொல்லும் பொழுது உங்களுக்கு முடியாது. அப்படி நீங்கள் நீதமாக நடக்கவில்லை என்றால், நடக்க முடியாது என்றால், ஏன்னா சக்கராத்திய போராட்டங்கிறது பெரிய ஒரு பிரச்சனைங்க. ரெண்டு மனைவிய ஒரே வீட்டுல ஒருத்தவங்க வச்சிருக்கவே முடியாது. ஒண்ணு அக்கா தங்கச்சி ரெண்டு பேர்த்தையுமே ஒன்னா வச்சிருக்க முடியாது. ஒரு ஒரு தந்தைக்கு அக்காவும் தங்க தன்னுடைய மகள், மூத்த மகள், இரண்டாவது மகள் இருந்தாலே அங்கேயே சண்டை வரும் அக்கா தங்கச்சிக்கு மத்தியிலேயே. ஏன்னா அவளுக்கு எடுத்து கொடுத்தது ட்ரெஸ் மாத்திரம் ரேட்டு கூட இருக்குது, எனக்கு எடுத்து கொடுத்தது கம்மியா இருக்குது, அவளுக்கு மாத்திரம் அதை செஞ்சுட்ட, எனக்கு இதை செஞ்சியா, நீ எல்லாம் ஒரு தகப்பனா கேட்கக்கூடிய கேள்விதான் வரும், வந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த சூழ்நிலைகள் இரண்டு நாம் பெற்ற வீண்டெடுத்த மக்கள்கள் தான் இரண்டு நபர்களும். இந்த இரண்டு குழந்தைகளுக்கு மத்தியிலேயே இந்த பிரச்சனைகள் வருகின்றது. இரண்டு மனைவியர்கள் எந்த இடங்களிலிருந்து வெவ்வேறு இடங்களிலிருந்து வந்த இரண்டு பெண்மணிகளுடைய உள்ளங்கள் ஒன்று சேர்ந்து விடுமா? அங்கே அதைத்தான் அல்லாஹு தஆலா சுட்டி காட்டுகின்றான். உங்களால் நீளமாக நடக்க முடியவில்லை. அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மகர்கள் உட்பட, நீங்கள் கொடுக்கக்கூடிய மகர்கள் உட்பட என்ன செய்யக்கூடாது? உம் கூடுதல் குறைத்தல் என்பது கொடுக்கக்கூடாது. இந்த பெண்ணு அழகா இருக்குது, நல்லா இருக்குது, அதனால அஞ்சு பவுன் நான் மகர் கொடுத்து நான் கல்யாணம் முடிக்கிறேன், இது கொஞ்சம் நிறம் கம்மிங்க, இந்த பொண்ணுக்கு நான் நாலு நாலு பவுன் கொடுக்கிறேன், கூடாது. அல்லாஹ் அடித்து சொன்னா, நீங்க அதனால முடியல அப்படின்னா, அங்க முன்னுள்ள அடிமை பெண்களாக இருந்தார்கள், அதாவது ஏழைகளாக, இந்த பெண்களை நீங்கள் மனம் முடித்துக் கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா உங்களுக்கு குறைவான மகரை கொடுத்து நீங்கள் மனம் முடித்துக் கொள்ளலாம். ஏழைகளாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு நிறைவான மகர்கள் உங்களால் கொடுக்க முடியாது, அது கூட என்னால வசதி இல்லை அப்படின்னா ஏழையான பொண்ணை பார்த்து நீங்க கல்யாணம் முடியுங்க, நல்ல மகர் கொடுக்கறதுனால தவறு கிடையாது. உங்களுடைய வறுமை வறுமையும் கீழே இருக்கின்றது, கம்மியான மகள் கொடுக்கிறாப்புல உங்களுக்கு தகுந்தாப்புல உங்க சக்திக்கு தகுந்தாப்புல பாத்துக்குங்க. ஏன்னா இன்னைக்கு படித்த பெண்கள் அதிகமாக படித்து விட்டார்கள் என்பதன் காரணமாக மாப்பிள்ளைகள் படித்த மாப்பிள்ளைகள் பார்க்கக்கூடிய சமயங்களில் அங்கே அவர்கள் கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கின்றது, வெக்கி தலைகுனியக்கூடிய அளவிற்கு வந்து விடுகின்றது. நம்முடைய சமுதாயம் செய்து கொண்டிருக்கக்கூடியது. நீ அந்த அளவிற்கு மகள் கொடுத்து திருமணம் முடிக்க வேண்டும் என்றால் இன்று இவர்கள் எடைக்கு எடை நகைகளை வாங்கி பொருளாதாரத்தை வாங்கி திருமணம் முடிக்கக்கூடிய அவல நிலைகள் இருக்கின்றது. இவன் கைக்கூலியாக வாங்கிக் கொண்டு நரகத்தை இவன் வாங்கி சுமந்து கொண்டிருக்கின்றான். அந்த பெண்ணிடத்தில் இருந்து மகர் மகரை கொடுக்காமல் வரதட்சணையாக பெறக்கூடியது எந்த வழிகளில் பெற்றாலும் சரி, நீங்க கேட்டீங்க வாய் திறந்து எந்த வழியில கேட்டாலும் சரி, அது மகர் தான், அது வந்து இதுதான் வரதட்சணை தான். நீங்கள் எல்லா வழியிலும் கொடுக்கக்கூடியது மகர். அவர்களிடத்தில் எந்த வழியில் இருந்து நீங்கள் பெறப்பட்டாலும் வரதட்சணை தான். இது நீங்கள் இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால், ஒரு ஆண் அப்படி வாங்கி அதை உண்கின்றான் என்றால் மலத்தை சாப்பிடுவதற்கு சமம். இதை விட கேவலமாக இது சொல்றது வார்த்தை இல்லை. அருமைக்குரிய சகோதரர்களே, இன்னும் பெண்களை பற்றி அல்லாஹு தஆலா பல்வேறு விஷயங்களை எடுத்துச் சொல்கின்றான். அவர்களிடத்தில் எவ்வாறு சமமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றியும், பெண்களை பற்றி சொல்லும் பொழுது இவர்கள் கேட்கக்கூடியது எங்களுக்கு சம உரிமை வேண்டும், சொத்துக்களில் சம உரிமை கொடுக்கின்றது இஸ்லாம். இதே சமயத்தில் கேட்கிறாங்க, இன்னைக்கு சொல்றாங்கல்ல, ஆண்களை போன்று பெண்களுக்கும் சம உரிமை வேண்டும், ஐம்பது சதமானம் வேண்டும் என்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த ஐம்பது சதமானம் எந்த அளவிற்கு கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி இஸ்லாம் சொல்கின்றது. இவர்களுக்கு எதிலெல்லாம் சம சம உரிமையில் கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி இஸ்லாம் சொல்கின்றது. அதை இன்ஷா அல்லாஹ் நாளை தொடர்ச்சியாக பார்ப்போம். பெண்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் இந்த வசனங்கள் சொல்லி காட்டுகின்றது. இன்ஷா அல்லாஹ் அதை நாளை தொடர்ச்சியாக என்னுடைய வசனங்களை பார்ப்போமாக. வாஹிர் தாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எதை எதை பேசினோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவனாக நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதுபு இலைக். ஆமீன். சுப்ஹான் ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.